தந்தை பெரியார் இடத்தில் தன்னை சீடராக இருந்து அங்கே சில கருத்து வேறுபாடு காரணமாக வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து 47 ஆரம்பித்து 67 முதலமைச்சர் நாட்களை அமர்ந்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சுதந்திரம் அடைந்த பின்னால் இந்திய திருநாட்டை ஆண்டவர்கள் காங்கிரஸ் பேரியக்கம். அதற்கு மாற்றாக ஒரு இயக்கம் இருந்தது என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் இயக்கம். இந்த இரண்டு இயக்கங்கள் மட்டும்தான் இந்திய துணைக்கண்டத்திலே இருந்தது. ஜஸ்டிஸ் கட்சிகள்லாம் பின்னால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கு முன்னால் இந்த மாநிலத்தில் இருந்த கட்சிகள். ஒரு மாற்றாக ஒரு மாநில கட்சியை உருவாக்கி முதல் முதலாக இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மாநில கட்சியை ஆட்சியிலே அமர்ந்தது யார் என்று சொன்னால் தந்தை பேர் அண்ணா அவர்கள். இந்த இயக்கம் வளர்வதற்கு காரணம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் சமுதாய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நாட்டு மக்களிடத்திலே சென்று கிராமங்கள் தோறும் தன்னுடைய கருத்துக்களை அண்ணாவுடைய சொல்லாற்றலாலும் செயலாற்றலாலும் எழுத்தாற்றலாலும் இலக்கிய நயத்தோடு பேசுகின்ற காரணத்தினாலும் மக்களால் கவரப்பட்டு அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டு அந்த காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்ட அந்த ஆட்சியை பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் பேர் அண்ணா அவர்கள். இப்படி பேர் அண்ணாவை சொல்லிக்கொண்டே போகலாம் என்று சொன்னால் நிறைய கருத்துக்களை சொல்லலாம். திராவிட இயக்கத்தில் இருந்து வந்த பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த ஆட்சி கட்டை அமர்ந்த பின்னால் குறுகிய காலத்திலே இறந்து விடுகிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவருடைய மறைவுக்கு பின்னால் இங்கே யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் நாவலர் நெடுஞ்செழியன் தான் வந்திருக்க வேண்டும். அன்று கருணாநிதி ஒரு அரசியல் சாணக்கியர் பார்த்தார், இந்த முதலமைச்சர் நாட்களை நாம் அமர வேண்டும், இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற நாவலர் அவர்கள் முதலமைச்சராக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக யாரிடத்திலே சென்றார் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்திலே சென்று மண்டியிட்டு என்னை எப்படியாவது முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இது வரலாறு. அண்ணா எல்லாம் பேசுவார்னு நினைச்சேன், நம்ம அண்ணா யாரு கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, ஆனா யாரும் மறந்துட்டாரு. அதை பல்வேறு கருத்துக்களை சொன்னார்.
ஆனால் இந்த இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, இந்த வாரிசு அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேட்கின்றேன். எம்ஜிஆர் போட்ட பிச்சையின் காரணமாக முதலமைச்சர் நாற்காலியிலே உட்கார்ந்தவர் யார் என்று சொன்னால் கருணாநிதி அவர்கள். எம்ஜிஆர் போட்ட பிச்சை. நீ பேசுற, எங்களுடைய பொதுச் செயலாளரை பார்த்து பேசுகின்றாய், காலில் விழுந்து நீ முதலமைச்சர் பதவி வாங்கின. நான் காலில் விழுந்து வாங்கல. 1.5 கோடி தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பல்வேறு உயிர்களை சிந்தி இயக்கம் உருவாக்கப்பட்ட இயக்கம். இப்படி இருந்தாலும் கூட ஆட்சி கட்டில் அமர்ந்து விட்டார். ஆட்சி கட்டிலே அமர்ந்ததோடு மட்டுமில்லாமல் அதுக்கு எம்ஜிஆர் வெளியேற்றுறாங்க. ஆனா அண்ணா வந்த பின்னால்தான், அண்ணாவுக்கு முன்னால் காங்கிரஸிலே யார் இருப்பார்கள் என் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் இங்க பிகேபி முனுசாமி கொண்டது நிறைய பேர் தெரியுமா தெரியாது. TN Theerthagiri Gounder Uthangarai bus முதலாளி, பிகே முனுசாமி கொண்டு பஸ் முதலாளி, ஸ்ரீராம நாயுடு பல பல ஆயிரம் பல நூறு ஏக்கர்களுக்கு சொந்தக்காரர் ராஜாராம் நாயுடு. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் பணக்காரன் தான் இருப்பாங்க அன்னைக்கு அந்த காலத்துல. அந்த மாற்றத்தை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டை அமர்வதற்கு உறுதுணையாக இருந்த ஒரு பேர் அண்ணா அவர்கள். இதெல்லாம் வரலாறு தெரியல அந்த திமுக சொல்றான். எதை எதை நம்முடைய பொதுச் செயலாளர் வந்து அவரும் வந்து சிலுவை பாலத்திலே பிறந்து கிளைக்கழக செயலராக இருந்து அதுக்கு மேல் பல்வேறு பதவிகளை பெற்று புரட்சி தலைவி அம்மாவுடைய நன்மதிப்பை பெற்று முதலமைச்சரானார். தகுதியே கிடையாது. உங்க அப்ப கருணாநிதி யார் காலில் போய் விழுந்தான்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் காலில் விழுந்தார். இப்படி எல்லாம் இருக்கிற சூழ்நிலையில நீங்க எங்களை பார்த்து கமெண்ட் அடிக்கிறீங்க. நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மாமா முடிச்சு பேசுறேன். ஏன்னா நல்லா ஒரு மணி நேரம் பேசுவேன். சொன்னாங்க நம்ம அன்பு சகோதரி இந்த பகுதிக்கு என்ன செஞ்சேன்னு. சட்டம் ஒழுங்கு பற்றி சொல்லிட்டாங்க, கள்ளச்சாராயத்தை பற்றி சொல்லிட்டாங்க. நாமும் நிறைய பேசிட்டோம், எல்லா மீட்டிங்லையும் பேசுறோம். காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை. இப்ப அது போயிடுச்சு. பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை, மாயாவதி கட்சியுடைய மாநில தலைவரை கொல்லப்படுகின்றார்கள். அது என்ன செஞ்சீங்கன்னா இன்னைக்கு கூட ஒரு என்கவுண்டர் செய்யறதுல இந்த அரசு முழு கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த 3 வருஷமா என்ன செஞ்சீங்க? 3 வருஷமா என்ன செஞ்சீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேங்க வயல்ல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அதுல கழிவை கலந்து விட்டாங்க. நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? யாருன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. வேங்க வயல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்க வயலில் இருக்கிற இந்த மேல்நிலை நீர்த்தேக்கத்திலே கழிவை கலந்து விட்டார்கள். அது இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியல இந்த அரசாங்கத்தால். அதை கேட்டா என்ன சொல்றான்? நான் தேடினே இருக்கிறோம்னு சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி சாராயம் சரி, சாராயம் செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறார். ஆனா அந்த சாராயம் குடித்து இறந்தவர்களை போய் பார்த்தியான்னு சொன்னா கிடையாது. நேரடியாக இந்த முதலமைச்சர் சென்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் கிடையாது, மகன் அனுப்பிச்சு விட்டார். கள்ளக்குறிச்சியில் அதுக்கு முன்ன பள்ளிக்கூடத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, அந்த ஆணை இறந்து விடுகிறார்கள், அங்கே பெரிய சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிறது. இப்படி எல்லாம் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கின்ற அரசு 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா? இப்ப பாத்தீங்கன்னா நேத்து கிருஷ்ணகிரி டவுன்ல ஒரு ஏடிஎம் உடைச்சு 25 லட்சம் ரூபாய் போயிருக்குது. இதே அதிமுக இதுல பாத்தீங்கன்னா ஏதாவது நடந்துச்சானா உடனே இதான ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடும். இந்த அரசு செயலற்ற அரசாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த அரசு நம்ம பார்த்து ஊழல் செய்த கட்சின்னு நான் கேட்கிறேன். இருக்கின்ற முதலமைச்சரை பார்த்து, உன் கட்சியிலே இருக்கின்ற இந்த அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறான். அதே போல ஐ பெரியசாமி தட்டி டேபிள்ல வந்து 15 வருஷத்துக்கு முன்ன போட கேஸ் தட்டிட்டாரு நம்ம ஆனந்த் வெங்கடேஷ், அவரு இப்ப நீதிமன்றத்துல போயிருக்கிறார். அதே போல KKS Ramachandran அவரையும் தூசி தட்டி இப்ப ஹைகோர்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு தங்கம் தென்னரசு, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருமே போய் சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டான். நீ மேல போட்ட வழக்கு நீ தப்பு செய்யலன்னா ஏன் நீ ஸ்டே வாங்குற? நீதிமன்றத்திற்கு சென்று ஏன் வந்து நீ ஸ்டே வாங்குற? நீ நீதிமன்றத்தை சந்திக்க வேணுமா இல்லையா? என்னுடைய அம்மா புரட்சி தலைவி மீது வழக்கு போட்ட பொழுது மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னால், எதிர்கட்சி தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் சொன்னார்கள், சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்றத்திலே போட்ட வழக்குகளை வாபஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது சொன்னார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நான் நீதிமன்றத்தில் செல்வேன், நீதியை வெல்வேன் என்று சொன்னார்கள். அதுதான் புரட்சி தலைவி அம்மா என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராஜா ஏற்கனவே ஜெயிலில் சொன்ன தீகா ஜெயில் நேற்று கூட ஒரு பேச்சாளர் சொன்னாரு, நம்ம தமிழ்நாட்டுக்காரனுக்கு சென்ட்ரல் ஜெயிலை தெரியும், சேலம் ஜெயில தெரியும், இங்க இருக்கிற சப் ஜெயில தெரியும். ஆனா தீகார் ஜெயிலையை அறிமுகப்படுத்தியவர் யார் என்று சொன்னால் கனிமொழியும் ராஜா ரெண்டு பேரும் தான் இங்க அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. தீகார் ஜெயிலை அறிமுகப்படுத்த தமிழ்நாட்டுக்கு. வேற யாருன்னா தீகார் ஜெயிலுக்கு போய்க்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டுல? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்முடி அமைச்சராக இருந்தாரு, அமைச்சர் பதவியே போச்சு. ஆனா செந்தில் பாலாஜிக்கு ஒரு 6 மாசம் கழிச்சு தான் அமைச்சர் பதவி எடுத்தா அதனால. ஆனா பொன்முடிக்கு தீர்ப்பு வந்த அடுத்த நாளே பதவி போச்சு. இந்த ஆளும் போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டு வரான். எண்ணி பாருங்க, ஊழலை செய்துவிட்டு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி எது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
இது எண்ணி பார்க்க வேண்டும். சொன்ன 1000 ரூபாய் கொடுத்த கரண்ட் பில் ஏறிடுச்சு, 1000 ரூபாய் கொடுத்த பால் விலை ஏறிடுச்சு, 1000 ரூபாய் கொடுத்த வீட்டு வரி ஏறிடுச்சு, 1000 ரூபாய் கொடுத்த எல்லாமே ஏறிடுச்சு, பத்திரப்பதிவு ஏறிடுச்சு, அரிசி விலை ஏறிடுச்சு. பருவ சொன்னாங்க பூண்டு விலை 300 300 அது தெரியாது, நான் பூண்டு வாங்குறது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நான் வாங்க போறேன். ஆனா இவங்களுக்கு தெரியும் தாய்மார்கள் எல்லாமே 1000 ரூபாய்க்கு கடன் போட்டால் 9000 ரூபாய் சொன்னாங்க நம்ம. இப்படி விலைவாசி உயர்த்திருக்கின்றார்கள் இந்த அரசு. அதோடு மட்டும் இல்லாம நான் ஒரு இந்த ஒரே ஒரு கருத்து சொல்றேன். எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு, நாம வாங்கின ஓட்டு எவ்வளோ? 3 லட்சம் ஓட்டு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்ற வாக்கு எவ்வளவுன்னு சொன்னால் 4,90,000 வாக்குகள். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பெற்ற வாக்குகள் 2,25,000. அதே போல சீமானுடைய கட்சி பெற்ற வாக்குகள் 1,25,000. எல்லாத்தையும் கூட்டிப்பாரு, 6,50,000 வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பாக இந்த தொகுதியை விழுந்திருக்கிறது. ஒவ்வொரு தொகுதி தான் நிலைமை. 6 லட்சம் வாக்கு ஏதோ வெற்றி பெற்றோம் சொன்னார்கள், வெற்றி பெறவில்லை, மக்களிடத்திலே வெற்றி பெறவில்லை, கூட்டணியும் காசும் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நான் கேட்கிறது எம்பி நன்றி சொல்றது வந்துக்கிறாலே எவ்வளவு நாள் ஆச்சு நீ போய்? 4 மாசம் ஆச்சு ஜெயிச்சு. இந்த பகுதிக்கு வந்து ஊத்தங்கரைக்கு வந்து நன்றி சொல்லுகிறாருன்னு சொன்னா கிடையாது. இதுக்கு முன்னால ஒரு எம்பி இருந்தாரு, 5 ஆண்டு காலம் பணியாற்றினார். இந்த பகுதிக்கு ஏதாவது செய்திருக்கிறார் என்று சொன்னால் கிடையாது. நானும் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். இந்த பாஸ்போர்ட் ஆபீஸ் வந்துச்சுன்னா நான் தான் கொண்டு வந்திருக்கிறேன், மேம்பாலங்கள் கொண்டு வந்திருக்கின்றேன், சாம்பல்பட்டியில் அந்த மேம்பாலம் நடை மேம்பாலத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப சொல்ல முடியும் என்னால. கனகரா பேங்க் கேட்டாங்க, ஊத்தங்கரை சொன்ன கேட்டு ஊத்தங்கரையில் வாங்கி கொடுத்தேன். பல்வேறு நிகழ்வுகளை செய்கின்ற இயக்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் செய்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அன்பு சகோதரி சொன்னதை போல பல்வேறு பணிகளை இந்த பகுதிக்கு செய்திருக்கின்றோம். பல்வேறு பணிகள். ஆட்சி 31 ஆண்டுகள் ஆண்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 31 ஆண்டுகளில் 4.5 ஆண்டு காலம் நல்லாட்சியை தந்தவர் நம்முடைய edapadiyar அவர்கள். நாளைக்கு போயிடுமா, 4 நாளைக்கு போயிடுமா, 10 நாள் 9 நாள், 4.5 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வழிநடத்தியவர் மட்டுமல்லாமல் பல்வேறு சோதனைகளை வென்றெடுத்து 4.5 ஆண்டு காலம் நல்லாட்சியை தந்தார்கள். சொன்னாங்களே பொங்கலுக்கு கொடுத்தாங்க, கொரோனா கொடுத்தோன்னு சொன்னோமே, யார் கொடுத்தாங்க? எல்லா ஏரிகளையும் வந்து தூர்வாரினாரு. இந்த அரசு வந்த பின்னால் இந்த பகுதியிலே எத்தனை பேர் இந்த எத்தனை ஏரி தூர்வாரி இருக்கிறீங்க?
எல்லாமே நாம கொண்டு மாவட்டத்தை பிரிச்சதிலிருந்து எடுத்தீங்கன்னா நாம தான். மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம்னா நாம தான். பல்வேறு 11 கல்லூரிகளை உருவாக்கிய இயக்கம் எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி பல்வேறு பணிகளை செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாம் தேர்தலிலே தோல்விட்டிருந்தாலும் கூட பல்வேறு காலகட்டங்களிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலே கூட 2 நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கின்றோம். அதற்கு பின்னால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருந்தபோது கூட பல்வேறு தோல்விகளை பெற்றிருக்கிறோம். தோல்விக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏதோ edapadiyar வந்த பின்னால்தான் தோல்வி தோல்வி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நம்மிடத்தில் ஒருத்தன் போயிருக்கிறான் ஒரு ஆளு, இந்த துரோகி. ஏன் சொல்றேன்னா, சென்ற சட்டமன்ற தேர்தலில் ஒழுங்காக அவர் பணியாற்றி இருந்தால் இந்த ஆட்சி கட்டி நாம் அமர்ந்திருப்போம். 2 லட்சம் வாக்கு தான் வித்தியாசம். இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணம் திமுக கிடையாது. நம்முடைய இயக்கத்திலிருந்து வெளியே சென்றிருக்கின்ற அந்த ops என்கின்ற அந்த நபர்தான் தான் இந்த இயக்கம் தோல்விட்டிருக்கின்றது. அவர் பேசுற ஒன்றாக இணைய வேண்டும், இணைய வேண்டும். நான் ஒரே கருத்து கேட்கிறேன், நீ தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது இரட்டையிலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிடுகின்ற நீ இந்த இயக்கத்திற்கு எப்படி இணைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய் என்பதை கேள்விக்குறியாக இங்கே வைக்க கடமைப்பட்டிருக்கின்றன. நிறைய பேர் சொல்றாங்க, நீ இரட்டையிலே வந்து எதிர்த்து நிற்கிற, சுயேட்சையா ஒரு சிம்பிள வாங்கி நிற்கிற, உனக்கெல்லாம் இந்த இயக்கத்திற்கு சேர்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீக்கப்பட வேண்டிய அரசு. கள்ளச்சாராயம், கஞ்சா போன்ற பொருட்கள், இங்கே கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் புழக்கத்திலே இருக்கின்ற மாநிலமாக இருக்கின்றது. எல்லா ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் மாத்தினே இருக்கிறீங்க. ஏன் இங்க சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது? நான் சொன்ன ஏற்கனவே என்கவுண்டர், 2 என்கவுண்டர், இப்படி பல்வேறு பிரச்சனை இருக்கின்ற மாநிலமாக இருக்கின்றது. மத்திய சர்க்காரோட சுமூகமான உறவு கிடையாது. எந்த காரியமும் நடக்கிறது இல்லை. 1000 ரூபாய் கொடுக்கறது பெருசா? பஸ்ஸை விட்டீங்களா? இங்க கர்நாடகாவில் கூட விட்டு இருக்கிறான். 2000 ரூபாய் குடும்பத்துக்கு பஸ் ஃப்ரீயா விட்டுருக்கிறான். ஆனா அங்க மக்கள் தீர்ப்பை, நாடாளுமன்ற தேர்தலை தீர்ப்பை மாற்றி எழுதியிருக்கின்றார்கள். இந்த தோல்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது. மக்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் இந்த தேர்தலை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி தவறாக வாக்களித்து விட்டீர்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கு. இன்னும் 19 அமாவாசை தான். 19 அமாவாசை முடிஞ்சானா 26 அமாவாசையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar முதலமைச்சராக அமர்வார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.